உங்களுக்கு thirukural வி முனுசாமியே தெரியுமா? திருக்குறளார் என்று அனைவரும் அன்புடன் அழைப்பார்கள். இந்த நூற்றாண்டிலே திருக்குறளுக்கு யார் அத்தாரிட்டின்னு கேட்டீங்கன்னா அவர் தான். அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னங்க நீங்க இந்த திருவள்ளுவரை தூக்கி வச்சு ஆடிக்கிட்டே இருக்கீங்க, அவர் இப்படியும் பேசுறாரு அப்படியும் பேசுறாரு அப்படின்னு. என்னப்பா அப்படி பேசிவிட்டாருன்னு திருக்குறளார் என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், திருவள்ளுவர் ஒரு தபா சொல்றாரு, விதி வலியது, அதை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறாரு. இன்னொரு தபா சொல்றாரு, விதியாவது தூக்கி போடு, நீ முயற்சி பண்ற, வெற்றி நிச்சயம் அப்படிங்கன்னு சொல்றாரு. இப்படி மாத்தி மாத்தி அறிவுரை சொல்லாமா, இது சரியா அப்படின்னு கேட்டேன். திருக்குறளார் என்று கேட்டாரு, உங்க ஊர்ல இருக்க ஆளுகெல்லாம் எப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்க ஊர் தானே, நல்லவனும் இருக்கான் கெட்டவனும் இருக்கிறான், திருட்டு பையன் இருக்கிறான், முள்ள மாதிரி இருக்கிறான், முடிச்ச வைக்க இருக்கிறான், எல்லாம் இருக்கானுங்க அப்படின்னு. அப்போ அவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி அறிவுரை சொல்ல முடியுமான்னு கேட்டார். அது எப்படி முடியும்னு சொன்னேன் நான். அந்த மாதிரி தான் திருவள்ளுவரும் யார் யாருக்கு என்னென்ன அறிவுரை தேவையோ அதை சொல்லியிருக்காருன்னாரு. அது எப்படி எனக்கு புரியலையே அப்படின்னு. உனக்கு புரியும்படியே சொல்றேன்னு சொல்லிவிட்டு என்கிட்ட கேட்டாரு, நிலாவிலே முதன் முதலாக காலடி தடம் பதித்தவர் யார் என்று உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், நிலாவில தானே நம்ம நீல் ஆம்ஸ்ட்ராங், அவர் தான் முதன் முதல்ல வாக்கிங் போனாரு அப்படின்னு. ஆனால் நிலாவிலே முதன் முதலாக கால் தடம் பதிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் என்று உனக்கு தெரியுமான்னு கேட்டார். அது யாரு அப்படின்னு. அவர்தான் எட்வின் ஏ அல்ட்ரின். அவரைத்தான் தேர்ந்தெடுத்து பயிற்சி கொடுத்தாங்க. இரண்டாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். இத்தனைக்கும் நீல் ஆம்ஸ்ட்ராங் விண்வெளி வீரரே அல்ல, அவரு கப்பற்படையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனா திறமையான ஆள், வெட்டிட்டு போனா கட்டிக்கிட்டு வந்துருவான், அப்படிப்பட்ட ஆள். அவரை இரண்டாவதாக தேர்ந்தெடுத்து இருவருக்கும் பயிற்சி கொடுத்தார்கள். ரெண்டு பேரும் விண்கலத்திலே விண்வெளிக்கு போயிட்டாங்க. நிலவின் மேற்பரப்பிலிருந்து ஒரு 150 அடி உயரத்திலே விண்கலம் நிற்கிறது. இங்கிருந்து கட்டளை செல்கிறது. யாருக்கு? எட்வின் ஏ ஆல்ட்ரினுக்கு, நிலவிலே இறங்கு என்று. எட்வின் விண்கலத்தின் கதவை திறந்து கொண்டு நிலவை பார்க்கிறார். தகதகன்னு இருக்குது, எரிதழல் போன்று இருக்கிறது. ஏதோ பனியா, ஒண்ணுமே புரியல. கொஞ்சம் தயங்கிட்டார். விண்வெளி ஆய்வு மையத்திலே இருந்த அறிவியல் அறிஞர்கள் அந்த தயக்கத்தை புரிந்து கொண்டார்கள். உடனே நீல் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு கட்டளை செல்கிறது, Are you ready to get down? Okay. யாரு? நம்ம நீல் ஆம்ஸ்ட்ராங். எதை பத்தியும் கவலைப்படல. துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தைன்னு இறங்கிட்டார். ஒன்னும் செய்யல, வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எட்வின் சோர்ந்து போய் அமர்ந்து விட்டார். அப்போது ஒருவர் எட்வின் முதுகை தட்டுகிறார். திரும்பி பார்க்கிறார். அங்கே திருவள்ளுவர் நிற்கிறார். திருவள்ளுவர் சொல்றாரு, எட்வின், நல்லா தான் முயற்சி பண்ண, நல்லா தான் பயிற்சியெல்லாம் எடுத்த, ஒரு தப்பும் கிடையாதப்பா, நல்லா முயற்சி பண்ணப்பா. இருந்தாலும் இந்த ஊழ்வினைன்னு ஒன்று இருக்கு பத்தியா, அது என்ன செய்யணுமோ அதை செஞ்சு பிடிச்சி, ஒன்றும் கவலைப்படாத, மீண்டும் முயற்சி பண்ணு, நிச்சயமா வெற்றி கிடைக்கும் என்று தட்டி கொடுத்து விட்டு எட்வினுக்காக திருவள்ளுவர் எழுதிய thirukural, ஊழின் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் சொல்லிவிட்டு இறங்கி நிலவுக்கு போயிட்டாரு. அங்க நம்ம ஆளு வாக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாரு? நீல் ஆம்ஸ்ட்ராங். அவரை போய் பார்த்து, மவனை கையை குடுறா, நீ சாதிக்க பிறந்த வேண்டா, உன்னுடைய விடாமுயற்சிக்கு முன்னால விதியாவது எல்லாம் புறமுதுகு காட்டி ஓடி போயிரும்ல, வெல்டன் பாய் அப்படின்னு சொல்லிவிட்டு நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்காக valluvar சொன்ன thirukural, ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயன்றுபவர். இப்படி வாழ்வியலில் வெற்றியை நோக்கி பயணிப்போருக்காக எழுதப்பட்ட சில திருக்குறள்கள், உழுதுண்டு வாழ்வாரை ஊக்கப்படுத்த சில திருக்குறள்கள், இல்லறத்தை நல்லறமாக்க சில திருக்குறள்கள், சமூக நீதியை காக்க சில திருக்குறள்கள், அறிவுடைமைக்கு சில திருக்குறள்கள், அன்புடைமைக்கும் சில திருக்குறள்கள், இனியவை கூற சில திருக்குறள்கள், இன்னா செய்யாமைக்கும் சில திருக்குறள்கள், நட்பிற்கும் சில திருக்குறள்கள், கூடா நட்பிற்கும் சில திருக்குறள்கள், சான்றாண்மைக்கு சில திருக்குறள்கள், கொல்லாமைக்கும் சில திருக்குறள்கள், பெரியாரை துணை கூட சில திருக்குறள்கள், பெரியாரை பிழையாமைக்கும் சில திருக்குறள்கள், வாய்மைக்கு சில திருக்குறள்கள், வாழ்க்கை துணை நலம் காணவும் சில திருக்குறள்கள் என்று இப்பூ உலகிலே வாழ்கின்ற ஒவ்வொருவரின் வாழ்வியல் முறையினையும் செம்மைப்படுத்த திருக்குறள்களை இயற்றிய திருவள்ளுவரை வாழ்த்துவோம், போற்றுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.